ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Prabavathi Balaji. This is Prabavathi. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலுக்கு என்னோட குழந்தைங்களுக்கு மொட்டை அடைக்கலாம்னு நாங்கள் வேண்டிட்டு இருந்தோம். ஸோ அதுதான் இந்த சண்டே நிறைவேற்றி இருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி குழந்தைக்கு சின்னதாக ஒரு ஜடை தச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மேக்கப்பும் காருண்யாவுக்கு நான் போட்டிருந்தேன், அதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்னு விரும்பினேன், பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எப்பவுமே நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான் மேப்லன் ஃபிட்மிலேருந்து ஃபவுண்டேஷன் லைட்டாக எடுத்து நான் குழந்தையோட ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். அதே பிராண்ட்லேருந்து ஃபிட்மி காம்பேக்ட் பவுடரையும் நான் குழந்தையோட ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் அப்ளை பண்ணதும் அது கொஞ்சம் அப்சர்வ் ஆகட்டும். ஹுடாய் ஐஷேடோ தான் எடுத்து மரூன் கலரு நான் குழந்தையோட கண் இமைகளில் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேப்லன்லேருந்து கொலாசல் காஜலை தான் நான் கண்ணுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட் சேம் ப்ராடக்ட்ல இருந்து மஸ்காரா கண்ணுக்கு நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதும் அதே ப்ராடக்ட்ல இருந்து ஹைலைட் பண்ணிக்கிட்டேன். மூக்குலேயும் இந்த கண்ணுக்கு கீழேயும் நான் வந்து லைட்டாக ஹைலைட் பண்ணியிருக்கேன். இது ஹைலைட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து க்ளோவாக தெரியும். அந்த மூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டும், அப்படியே நல்லா அழகாக இருக்கும். அது முடிஞ்சதும் ப்ளஷ் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ப்ளஷ் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பிராண்டோட ப்ளஷ் தான் நான் யூஸ் பண்ணி சின்னுக்கு நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதும் ஓரளவுக்கு மேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதே மேப்லன் கொலாசல் காஜலை எடுத்து நான் ஐப்ரோவில் அப்ளை பண்ணிட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. லிப்ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா மேப்லோனோட லிப்ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுவும் நான் லிப்பில் காருண்யாவுக்கு அப்ளை பண்ணிட்டேன். ஸோ ஓரளவுக்கு நல்லாவே லுக் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஹேர் ஸ்டைல் போயிட்டு ரெடி ஆகிட வேண்டியதுதான். லுக் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த மேக்கப் லுக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஹேர் ஸ்டைலோட வீடியோ என்னால் எடுக்க முடியல. இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
சவரி முடி வச்சு அதில் வந்து நான் மல்லிப்பூ ஜடை மாதிரி போட்டு விட்டுட்டேன். ஃபுல்லாக வந்து அந்த ஹேரில் வந்து மல்லிப்பூ ஃபுல்லாக நான் சுற்றி விட்டுட்டேன். ஸோ இந்த இந்த ஹேர் ஸ்டைல், இந்த மேக்கப் லுக், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க லோக்கல் ஃபோட்டோ ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து ஃபோட்டோவும் எடுத்தாச்சு. காருண்யா இப்படி நில்லு, காருண்யா அப்படி நில்லுன்னு சொல்லிட்டே இருந்தோம். அவளுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஆயிடுச்சு. அந்த ஹேர் ஸ்டைல், அந்த ட்ரெஸ் டிஃப்ரெண்டான லுக்காக அவளுக்கு இருந்ததுனால ரொம்ப ஹாப்பியாக போஸ்ட் கொடுத்துருந்தா. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து இந்த லுக். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக டெஃபினட்டாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.